ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்க Shukran Diagnosticsல இருந்து நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். நம்மகிட்ட நிறைய பேர் இன்ஸ்டால low lying placenta பத்தி பேச சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது டாக்டர் எங்களுக்கு தேர்ட்டீன் வீக்ஸ்ல ஸ்கேன் பண்ணும்போது என்டி ஸ்கேன்ல low lying placenta அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது நீங்க மட்டும் கிடையாது, முக்காவாசி பேருக்கு இந்த என்டி ஸ்கேன் பண்ணும்போது, அதாவது டுவெல் டு தேர்ட்டீன் வீக்ஸ்ல பிளாசண்டா கீழே தான் இருக்கும். ஏன்னா பேபி சின்னதா இருக்கும், கர்ப்பப்பையும் சின்னதா தான் இருக்கும், அந்த பிளாசண்டாக்கு அவ்வளவா ஸ்பேஸ் இருக்காது. அதனால நைன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு கீழே தான் அந்த பிளாசண்டா இருக்கும். பேபி வளர வளர அண்ட் கர்ப்பப்பை அப்போ பெருசாக ஆக இந்த பிளாசண்டா மேல அப்படியே மைக்ரேட் ஆகி போயிடும். நைன்டி பர்சன்ட் அவங்களுக்கு வந்து மேல போயிடும். ரொம்ப ஃபியூ பீப்புளுக்கு மட்டும்தான் பிளாசண்டா கீழே இருக்கும். அந்த பிளாசண்டா கீழே இருக்கும் போது நம்ம அதோட டிஸ்டன்ஸ் கர்ப்பப்பை வாயிலிருந்து எவ்வளவு சென்டிமீட்டர்ல இருக்கு அப்படின்றத மெஷர் பண்ணி பார்ப்போம். டூ சென்டிமீட்டருக்கு குள்ளார இருந்துச்சுன்னா அது low lying placenta அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் இந்த பிளாசண்டா கர்ப்பப்பை வாயை கவர் பண்ணி இருந்ததுன்னா அதை நம்ம பிளாசண்டா ப்ரீவியான்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி வீக்ஸ்லயே உங்களுக்கு லோ லைங்கா தான் இருக்கு அப்படின்னா நம்ம ஃபாலோ அப் ஸ்கேன்ஸ்ல திரும்பியும் பார்க்கணும். Twenty eight weeks thirty two வீக்ஸ்ல அது மேல போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். முக்காவாசி மேல மைக்ரேட் ஆகி போயிடும். அப்படி மைக்ரேட் ஆகல கீழே தான் இருக்கு, இல்ல கர்ப்பப்பை வாயை கவர் பண்ணி இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஸ்பாட்டிங் இல்ல ப்ளீடிங் நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணாலோ டிராவல் பண்ணாலோ ரொம்ப எக்ஸர்ட் பண்ணாலோ சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால பெயின் எல்லாம் எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். உங்க மோட் ஆஃப் டெலிவரி மட்டும் உங்க டாக்டர் அந்த பிளாசண்டா கீழே இருந்துச்சுன்னா அவங்க வந்து உங்களுக்கு டிசைட் பண்ணி சொல்லுவாங்க. Thank you.